உலகெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பான உறவுகளுக்கு என் இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்க RJ_JAMAL. And இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகால இருக்கக்கூடிய ஒரு ஊரு தான் எப்போதும் வென்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊரின் அருகில் இருக்கக்கூடிய ஆதனூர் கிழக்கு தெருவை சேர்ந்தவர் தான் கூலி தொழிலாளியான பாலகிருஷ்ணன் பேச்சியம்மாள் அப்படிங்கிற இந்த தம்பதிகளுக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த 3 பெண் குழந்தைகள்ல இரண்டாவது பெண் குழந்தையான மாளவிகா செஞ்ச தவறின் சிறு சிறு தவறுகளின் மூலமாக ஏற்பட்ட விளைவுகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் மாளவிகாவுக்கு 11 வயதாகுது. அண்ட் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி. எல்லாருமே அதிகாலையில ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே அதிகாலையில காலை உணவுகளை சாப்பிட்டுட்டு போகக்கூடிய ஒரு பழக்கம் நிறைய பேர்களுக்கு உண்டு. சில குழந்தைகள் சாப்பிடாம டீயோ காஃபியோ குடிச்சிட்டு போகக்கூடிய பழக்கம் உண்டு. அதே போல இந்த மாளவிகாவுக்கும் சின்ன பழக்கங்கள், சிறு சிறு பழக்கங்கள் இருந்திருக்கிறது. அதுதான் இப்போ பெரிய விளைவாக விளைஞ்சு அது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதை பத்தி தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்படி மாளவிகாவும் காலை பொழுதுல காலை உணவெல்லாம் முடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஸ்கூலுக்கு கிளம்பி போன உடனேயே அங்க ஸ்கூல்ல நடக்கக்கூடிய சம்பவம் என்னன்னா, மதியம் வேளையில இவளுக்கு திடீர்னு கிறக்கம் ஏற்பட்டு விழக்கூடிய நிலையில ஆசிரியர்கள் இவளை கவனித்து அங்க இருக்கக்கூடிய டேபிள்ல அமர வச்சு அண்ட் படுக்க வச்சு அவளை ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க மாளவிகாவை. அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாளவிகாவனுடைய அக்காட்ட இதை தெரிவிச்சு, உன்னுடைய தங்கச்சி இப்படி மயக்கம் போட்டு விழுற லெவலுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, அவளை ரெஸ்ட் எடுக்க வச்சிருக்கோம், நீ அவளை போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல முடியவும், ஸ்கூல் முடியக்கூடிய மாலை நேரத்துல மாளவிகாவையும் அவங்களுடைய அக்காவையும் ஆட்டோல ஏத்தி அனுப்பி விடுறாங்க ஆசிரியர்கள் எல்லாருமே. அண்ட் இந்த மாளவிகாவும் அவங்க அக்காவும் வீட்டுக்கு சென்று அடைந்த உடனேயே ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் மயக்கம் போட்டு விழக்கூடிய நிலைமை மாளவிகாவுக்கு ஏற்பட்டிருக்குது. அவங்க தாய் தந்தையருக்கு என்ன செய்யன்னு தெரியல. உடனே அதிர்ச்சி அடைஞ்சு மறுபடியும் ஆட்டோ அமர்த்தி எப்போதும் வென்றான் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு போறாங்க. உடனே மாளவிகாவுக்கு அங்கதான் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்படுது. முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டும் பயனில்லாத காரணத்தினால தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கிறாங்க டாக்டர்ஸ்கள் எல்லாருமே. டாக்டர்கள் சொன்ன பிறகு எப்போதும் வென்றான் ஊர்ல இருந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கொண்டு போகணும் மாளவிகாவை. அதன் பிறகு மாளவிகாவினுடைய தாய் தந்தை உறவினர் எல்லாருமே 108 ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றாங்க. 108 ஆம்புலன்ஸ் வருவதற்கு தாமதமானதின் காரணமாக ஆட்டோலையே தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்றாங்க. கொண்டு செல்லும் பொழுது அங்க தூத்துக்குடி அரசு மருத்துவமனை ரீச் ஆன உடனே டாக்டர்கள் பரிசோதிக்கும் போது ஆல்ரெடி மாளவிகா உயிர் பிரிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லவும் தாய் தந்தையர்கள்லாம் கதறி அழக்கூடிய காட்சிகள் அங்க நிகழுது. அண்ட் டாக்டர்கள் சொல்றாங்க, ஏன் நீங்க ஆட்டோல வந்தீங்க, ஆம்புலன்ஸ்லேயே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆம்புலன்ஸ் லேட் ஆனது காரணத்தினால தான் நாங்கள் ஆட்டோல வந்தோம் அப்படின்னு சொல்லவுமே உயிர் பிரிந்த காரணத்தை கேட்ட உடனே ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அண்ட் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்குமே நான் ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி அலட்சிய போக்காக இல்லாமல் அடுத்த உயிர்களை காப்பாற்றுவது நீங்க தான். நீங்க முயற்சி பண்ணா எல்லாமே செஞ்சிடலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு டிரைவர்ஸா இருக்கக்கூடிய நீங்க சீக்கிரமா துரிதமாக அந்த நோயாளிகளை கொண்டு அரசு மருத்துவமனையில சேர்ப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் கருத்தில் வைக்கிறேன். அண்ட் மாளவிகா உயிரிழந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெய்லி சமையல் பண்ணக்கூடிய தேவைப்படக்கூடிய அரிசியை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதின் காரணமாக தான் மாளவிகாவினுடைய உயிர் பிரிஞ்சிருக்குது. அண்ட் இந்த மாளவிகாவினுடைய பொண்ணு ஆத்மா சாந்தி அடையணும்னு இந்த வீடியோ மூலியமாக நான் கேட்டுக்கிறேன். அண்ட் இது மட்டும்தான் பழக்கமாக இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பவுமே ப்ரீகேஜி எல்கேஜி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்லேட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய பழக்கம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். அதுல வாங்கி கொடுக்கும் பொழுது குச்சி வாங்கி கொடுப்போம். அந்த குச்சியுமே சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்னைக்கு 15 வயதிலிருந்து 24 வயதை பூர்த்தி செய்யக்கூடிய நிறைய பெண்களுக்கு இன்னமும் இந்த பழக்கம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கெடுதலான ஒரு பழக்கம். செரிமானமாகாம அரிசியை தின்னதுக்கே மாளவிகாவுடைய உயிர் பிரிஞ்சிருக்குது. இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி சாக்பீஸ் சாப்பிட்றது அண்டு இந்த குச்சி சாப்பிட்றது அண்டு செங்கற்களை நிறைய சாப்பிடக்கூடிய நிறைய பழக்கங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்த்துக்கிட்டு உங்களோட உயிரை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நான் கேட்கிறேன். இதன் பிறகாவது நிறைய பேர் இப்ப சமூக வலைத்தளத்துல ஆக்டிவா இருக்கிறாங்க. நிறைய உங்களுடைய குழந்தைகளே இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் செய்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா காட்டுங்க. அல்லது என்னுடைய வீடியோவை கேட்டு முடிச்ச உடனேயாவது இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்க குழந்தைகள்கிட்ட சொல்லி புகட்டுங்க. புகட்டி இந்த மாதிரி தவறுகள் இனிமேல் நடக்காதபடி நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்கள் எதுவும் இருந்ததுனாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன பத்தி பேசலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்க RJ_JAMAL. நன்றி.